ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரூனிங் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அடினியம் பிளான்ட்டை நம்ம எதுக்கு ப்ரூன் பண்ணுறோம், ப்ரூன் பண்ண பிறகு என்னெல்லாம் கேர் பண்ணணும், இதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடினியம் பிளான்ட்டு ப்ரூன் பண்ணுறது வேறு ஒன்றும் இல்லை. அடினியம் பிளான்ட்டுன்னு சொல்கிறது நமக்கு போன்சாய் டைப்பில் சூப்பராக வளர்த்துறதுக்கான பெஸ்ட்டு பிளான்ட்டுனே நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி நம்ம போன்சாய் டைப்பில் வளர்த்தி எடுக்கணும்னா அதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஷேப்பு வேணும். அந்த ஷேப்பு நம்ம கொடுக்குறது எப்படின்னா ப்ரூனிங்கால தான் அந்த ஷேப்பை கொடுக்க முடியும். இப்போ கேடக்ஸும் ஃப்ளவர்ஸும் மட்டும் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தால் பிளான்ட் எப்படி இருக்கும்? பிளான்ட் ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கணும்னா நம்ம ப்ரூன் பண்ணாதான் அது நல்லாவே இருக்கும். அதே மாதிரி ப்ரூன் பண்ணால் கிடைக்கிற வேறு பெனிஃபிட் என்னென்னு சொன்னால் நிறைய பிரான்ச்சஸ் அதுலேருந்து வரும். அதுவும் இல்லாமல் நல்ல ஃப்ளவர்ஸ் வரும். நீங்கள் ஷார்ட்டாக ப்ரூன் பண்ணி விட்டீங்கன்னா உங்கள் பிளான்ட் பார்க்குறதுக்கு போன்சாய் மாடலில் அப்படியே பந்து மாதிரி ஃப்ளவர்ஸ் பூத்து அப்படி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து ப்ரூன் பண்ணுறோம். ப்ரூனிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த அடினியம் பிளான்ட்டை வந்து நீங்கள் கிராஃப்டட் போர்ஷனுக்கு மேலேருந்து கட் பண்ணி விடுறது தான் ப்ரூன் பண்ணுறதுன்னு சொல்கிறது. இதை நீங்கள் ஒரு வருஷத்தில் 2 வாட்டி நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி இது பண்ணும்போது வெயில் டைமில் மட்டும்தான் பண்ணணும், மழை டைமில் பண்ணக்கூடாது. அதே மாதிரி குளிர் டைம்லேயும் பண்ணக்கூடாது, சரியா? நீங்கள் இதில் எவ்வளோ ப்ரூன் பண்ணி விடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இதுலேருந்து பிரான்ச்சஸும் ஃப்ளவர்ஸும் நிறையவே வரும். அதே மாதிரி இந்த பிளான்ட் பார்க்குறதுக்கு போன்சாய் லுக்கில் சூப்பராக இருக்கும். சரி, நான் வந்து இப்போ ஒரு பிளான்ட் உங்களுக்கு காமிச்சு தரேன். இந்த பிளான்ட் பார்த்தீங்களான்னா இது வந்து 2 மாதம் முன்னாடி ப்ரூன் பண்ணது. இதில் வந்து நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. அதே மாதிரி இலை பார்த்தீங்களா, அப்படியே குட்டை மாதிரி இலை, பந்து மாதிரி இலையும் இருக்குது. அதே மாதிரி நிறைய ஃப்ளவர்ஸும் வந்திருக்கு. இது எதனால வந்ததுன்னா, இப்போ நான் கிராஃப்டட் பிளான்ட் அப்படியே வச்சுருந்தேன்னா அதுலேருந்து 2 இல்லைன்னா 3 பிரான்ச்சு தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் அப்படியே நம்ம வச்சுருந்தோன்னா அது கோல் மாதிரி நீண்டு போகும். அப்போது நம்ம ப்ரூன் பண்ணோன்னா இந்த மாதிரி பார்க்குறதுக்கு பிளான்ட்டும் அதோட கேடக்ஸும் ரொம்ப மொத்தத்தில் அது வந்து ரொம்ப பியூட்டியாக இருக்கும். அதனால தான் நம்ம ப்ரூன் பண்ணுறது. அதே மாதிரி இப்போது இது வந்து இன்னும் வளர்ந்துச்சுன்னா நான் வந்து திரும்பவும் இதை ப்ரூன் பண்ணுவேன். அப்போது என்ன பண்ணுவோன்னா இதுலேருந்து இன்னும் 2 மடங்காக பிரான்ச்சஸ் வரும். அடுத்து நம்ம அடுத்து ப்ரூன் பண்ணோன்னா 4 மடங்காக பிரான்ச்சஸ் வரும். பிரான்ச்சஸ் மட்டும் இல்லை, பூக்களும் நல்லா கொத்து கொத்தாக வரும். அடினியம் பிளான்ட்டில் நிறைய ஃப்ளவர்ஸ் வர்றதுக்கு ஒரு ரீசன் என்னென்னா இந்த ப்ரூனிங் மட்டும்தான், சரியா? அப்போ நீங்களும் இந்த மாதிரி ப்ரூன் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு பிளான்ட்டை எப்படி ப்ரூன் பண்ணணும்னு உங்களுக்கு காமிச்சு தரேன், பாருங்கள். நான் இப்போ ப்ரூன் பண்ணுறதுக்காக இந்த ஒரு பெரிய பிளான்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சின்ன பிளான்ட்டாக இருந்தாலும் அதை வந்து தாராளமாக ப்ரூன் பண்ணலாம். ஆனால் ப்ரூன் பண்ணும்போது சின்ன பிளான்ட்டுன்னா அதோட சைஸ்ன்னு சொல்கிறது 1.5 சென்டிமீட்டர் அதோட தடிமன் இருக்கணும். அதே மாதிரி நம்ம ப்ரூன் பண்ணுற பகுதி வந்து 2.5 சென்டிமீட்டருக்கு மேலே வச்சு நம்ம வந்து ப்ரூன் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் லீஃப் நோடுன்னு சொல்கிறது. இதில் தான் வந்து லீஃப் எல்லாமே வளர்ந்து வர்ற இடம். இந்த மார்க்கு போல் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அடையாளம். இந்த அடையாளம் தான் வந்து இலை வர்றதுக்கான அடையாளம். அப்போ நான் வந்து இந்த பிளான்ட்டை இவ்வளோ பெருசாக இருக்கிற இந்த பிளான்ட்டை இப்போ நான் உங்களுக்கு ப்ரூன் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் வந்து ப்ரூன் பண்ணும்போது ஒரு நல்ல ஷார்ப்பான ஒரு பிளேடோ இல்லைன்னா கத்தியோ எடுக்கலாம்.
பிளைடுனா வந்து நீங்கள் புதிய பிளைடாக இருந்தால் நீங்கள் சானிடைசர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் கத்தி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சானிடைசிங் பண்ணிகிட்டே நீங்கள் வந்து ப்ரூன் பண்ணணும். நீங்கள் எவ்வளோ தாத்து இந்த பிளான்ட்டை வந்து ப்ரூன் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இது வந்து நல்ல புஷ்ஷியாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எனக்கும் கஷ்டமாக இருக்குது இவ்வளோ பெரிய பிளான்ட்டை வந்து ப்ரூன் பண்ணுறதுக்கு. சரி, இருந்தாலும் பண்ணலாம். நான் வந்து இந்த அளவில் வச்சு ப்ரூன் பண்ணுறேன். இப்போ நம்ம ப்ரூன் பண்ணி முடிச்சாச்சு. எல்லாமே ஒரே சைஸில் நான் வந்து இப்போ ப்ரூன் ஒரே அளவில் வந்து ப்ரூன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ப்ரூன் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி சின்ன கிளை ஏதாச்சும் இருந்துன்னா அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த ப்ரூன் பண்ணியிருக்கிற பிளான்ட்டை பார்க்குறீங்க. இதில் வந்து ஒரு திரவம் மாதிரி ஒரு தண்ணி மாதிரி ஒரு இது வடிஞ்சிருக்குது. இதை நீங்கள் வந்து ஒரு துணியால் தொடச்சிக்கோங்க. மெதுவாக தொடச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த தண்ணி உள்ளாடி இறங்கி இந்த செடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழுகி போகும். அதனால தான் இதை வந்து ஒரு காட்டன் கிளாத்தால் இந்த தண்ணியை தொடச்சி எடுக்க சொல்கிறது. இப்படி நீங்கள் இந்த தண்ணியை தொடச்சி எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக நம்ம ஃபங்கிசைடு இருக்குல்ல சாஃப், அது போட்டு கொஞ்சம் எல்லாத்துலேயும் தடவிக்கோங்க. நீங்கள் இந்த சாஃபை கொஞ்சமாக தண்ணியில் வேணும்னாலும் கரைச்சி அப்ளை பண்ணலாம், இல்லைன்னா இப்படியேயும் அப்ளை பண்ணலாம். இதில் நம்ம இப்போ சாஃபு போட்டது எதுக்காகன்னா எந்த ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷனும் இந்த கட்டிங்ஸ் வழி உள்ளாடி போகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த சாஃப் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நீங்கள் ப்ரூன் பண்ணுறதுக்கு அப்புறமா இந்த செடியில் வளர்ந்துருக்க வேண்டாத களைகளுக்கு நீங்கள் வந்து பிடுங்கி தூர போடுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி செடியில் நிறைய கிளைகள் இருக்கும். இதை வந்து தூர போடுங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ இந்த ப்ரூன் பண்ண பிளான்ட்டுக்கு தண்ணி ஊற்றலாமான்னு கேட்டால், நீங்கள் ப்ரூன் பண்ணுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி இதில் தண்ணி ஊற்றுங்க. அதே மாதிரி ப்ரூன் பண்ணதுக்கு அப்புறமா 2 நாள் கழித்து நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. அதே மாதிரி தண்ணி ஊற்றும் போது நீங்கள் இந்த நம்ம எங்கே கட் பண்ணி விட்டோமோ அந்த இடத்துல தண்ணி படாத மாதிரி நீங்கள் வந்து தண்ணி ஊற்றினா போதும். நீங்கள் ப்ரூன் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா இந்த பிளான்ட்டுக்கு நல்ல க்ரோத்து கிடைக்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு உரம் போடணும். அது வேறு ஒன்றும் இல்லை, சாணகமும் கொஞ்சமாக வந்து போன் மீல், அதே மாதிரி கொஞ்சமாக NPK powder, இது 3 மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து வேர் பகுதியில் போடாமல் சைடில் நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா இந்த ப்ரூன் பண்ண பிளான்ட்டு நல்ல க்ரோத்தோட நிறைய ஃப்ளவர்ஸோட உங்களுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ பியூட்டியாக கிடைக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த ப்ரூன் பண்ணுற டைம்னு சொல்கிறது வெயில் டைமில் தான் ப்ரூன் பண்ணணும். நவம்பர் டு ஃபெப்ரவரி டைமில் ப்ரூன் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு வருஷத்தில் நீங்கள் 2 வாட்டி கண்டிப்பாக இதை வந்து ப்ரூன் பண்ணுங்கள். அப்போது உங்கள் பிளான்ட் பார்க்குறதுக்கு அப்படியே பந்து மாதிரி நல்ல புஷ்ஷியாக சூப்பராக இருக்கும். நான் சொன்ன இந்த ப்ரூனிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வருஷத்துக்கு 2 வாட்டி ப்ரூன் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு பிளான்ட்ஸ் வேணும்னாலும் நல்ல வெரைட்டி ஃப்ளவர்ஸ் வேணும்னாலும் அதே மாதிரி காம்போ ஆஃபர் நம்ம போட்டிருக்கோம், அது வேணும்னாலும் கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நல்ல ஃப்ளவர்ஸ் எனக்கு அனுப்புங்க. அது இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுறேன். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you. உம்மா பாய்.